இது வந்து ஒரு Dongchengல தேர்ட்டின் எம்எம் ட்ரில்லிங் மிஷினு. வீட்டு யூஸுக்கு வந்து இந்த மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஐநூறு வாட்ஸ் மோட்ரு, ஆர்பிஎம் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறு ஆர்பிஎம், தேர்ட்டின் எம்எம் மிஷினு. இதனுடைய அன்பாக்சிங் பார்த்துருவோம். அன்பாக்ஸ் பண்ணியாச்சு நம்ம. இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிஷின் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து மார்க்கிங் டூலு. இந்த போல்டு நட் எதுக்குன்னா, இந்த போல்டு நட் வந்து இந்த இடத்துல ஹேண்டிலில் போட்டு டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஹேண்டில் வந்து நகராமல் இருக்கும். எந்த பக்கம் வேணுமோ அந்த பக்கம் வச்சு டைட் பண்ணிக்கணும். மாடல் நம்பர் பார்த்துங்க, ஐநூறு வாட்ஸு உங்களுக்கு. அடுத்து வந்து ஆர்பிஎம் கொடுத்துருக்காங்க. தேர்ட்டின் எம்எம் ட்ரில்லிங் இது, thirteen mm chuck, thirteen mm வரைக்கும் பிட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இது வந்து ஒரு ரெகுலேட்டர் சுவிட்ச் மாதிரி தான். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஸ்லோவாக ஓடும், நல்லா ப்ரெஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாக ஓடும். அதை நம்ம செக் பண்ணி காட்டிடுவோம். அடுத்து வந்து இதில் லெஃப்ட் ரைட்டு கொடுத்துருக்காங்க, லெஃப்ட்டு ரைட்டு லிவரில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது வந்து ஒரு இம்பேக்ட் மிஷின், அப்படி இம்பேக்ட் ட்ரில்லுன்னு சொல்லுவாங்க. இந்த டீ மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா? இந்த பக்கம் இந்த லிவர் இப்படி நவுத்திட்டோம்னா லைட் கான்கிரீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். ஹெவியான கான்கிரீட்டில் போடாமல் லைட் கான்கிரீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நார்மலாக வந்து ட்ரில்லிங் ஏதாவது வுட்டில் போடணும், மெட்டலில் போடணுன்னா இந்த பக்கம் திருப்பிட்டு வுட்டு மெட்டலுக்கு இந்த பக்கம், செவுரு மற்றும் கான்கிரீட்டு யூஸ் பண்ணுற லைட் கான்கிரீட்டுக்கு இந்த பக்கம். அவ்வளோதான் என்னுடைய ஸ்பெசிஃபிகேஷனு. இப்போ ரன்னிங் பார்த்துருவோம். இப்போ ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நார்மல் ட்ரில்லிங்கில் இருக்குது ஆப்ஷனில். இப்போ லைட்டாக ப்ரெஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஸ்லோவாக ஓடுது. இப்போ நல்லா ப்ரெஸ் பண்ணுறேன், ஃபாஸ்ட்டாக ஓடும். இப்போ ஹேமரிங் மோடுக்கு போடும்போது, சாரி இது ஹேமரிங் மோடு இல்லை, இந்த மோடை வந்து டீ மோடுக்கு போட்டோடனே சவுண்டெல்லாம் மாறாது உங்களுக்கு. நீங்கள் இந்த சவுண்டு எதில் கண்டுபிடிக்கலாம், இந்த ஆப்ஷன் எனேபிளில் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு செவுத்துல நீங்கள் ட்ரில்லிங் போடும்போது அந்த உடைக்கிற சவுண்டு, குடையிற சவுண்டு கேட்கும். அப்போ தான் வந்து இந்த ஆப்ஷன் வந்து ஆன் ஆயிருக்கா இல்லையான்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து லெஃப்ட் ரைட்டு, அவ்வளோதான். இங்கே வந்து உங்களுக்கு சுவிட்ச் ஹோல்டு ஆப்ஷன் கொடுத்துட்றாங்க. பட்டனை ப்ரெஸ் பண்ணி இது கண்டினியூஸ் மோட். இதுதான் அவ்வளோ இந்த வீடியோவுக்கு அவ்வளோதான் உங்களுக்கு. இந்த மிஷின் வேணும்னா கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில்.